வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து Massey Ferguson 9000 டிராக்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த டிராக்டர் கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு 9 கொத்து ஆம் கலப்பைங்க, கூடவே வந்து ஒரு ரொட்டவேட்டருங்க, கூடவே வந்து ஒரு பெட்டிங்க. இது அனைத்துமே ஒட்டுமொத்தமாக கொடுத்தரன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Massey Ferguson 9000 tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2010 மாடலுங்க. 3 ஓனர்கள் கொண்ட வண்டிங்க. மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டருங்க. டிராக்டர் கலப்பை ரொட்டவேட்டர் பெட்டி அனைத்துமே இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம சேனலுடைய தொடர்பின் வந்து சேனல் எவோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துர்லாங்க. இந்த Massey Ferguson 9000 டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. டூயல் கிளச் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துடுங்க. 54 HP engine power கொண்ட வண்டிங்க. 4 டயர்களுமே நல்ல நிலையில் தான் பட்டனோடு இருக்குதுங்க. இன்ஜினு கீரு கிரவுண்டு எல்லாமே தரமான கண்டிஷனில் இருந்துட்டு இருக்கக்கூடிய வண்டிங்க. வண்டி பார்த்திங்கன்னா முன்னாடி இருந்து பின்னாடி வரைக்கும் எல்லாமே பக்காவான ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. எங்கேயுமே வந்து பெயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுங்க. வண்டியில் வந்து பம்பரு பெட்டுக்கு மட்டும்தான் இருக்குதுங்க. இருக்கிற கண்டிஷனில் அப்படியே கொடுத்துருவாங்க. வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். ஃபுல் வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த டிராக்டர் கூட கலப்பை ரோட்டோவேட்டர் பெட்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்க முடியுங்க. வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு 42 கத்தி ரோட்டோவேட்டர் கலப்பை பெட்டி அனைத்துக்குமே சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய வண்டிங்க. டூயல் கிளச் ஆப்ஷனில் இருக்கிறனால வைக்கபிள் பேலரும் இந்த வண்டி கொண்டு பயன்படுத்த முடியுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 42 கத்தி ரோட்டோவேட்டருக்கெல்லாம் நல்லா அதிசிறந்த மைலேஜ் நல்ல பர்ஃபார்மன்ஸ் தருதுன்னு இந்த வண்டிக்காரர் சொல்லியிருக்காருங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இழுவை திறன்லேயும் நல்லா வந்து பர்ஃபார்மன்ஸ் தருங்க. மைலேஜ் நல்லா தரக்கூடிய வண்டிங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாம். வண்டியினுடைய பிடி பவர் வந்து 5 பார்ட்டி அப்படின்னு சொல்ல இயங்கக்கூடிய பிடி பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டி கூட பார்த்தீங்கன்னா ஒரு 9 கொத்து ஆம் கலப்பைங்க. நல்லா ஹெவி டைப்பில் இருக்கக்கூடிய 9 கொத்து கலப்பைங்க. கலப்பையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெளிவாக முன்னாடி பின்னாடி எல்லாமே தெளிவாக வியூ பண்ணியிருக்கேன். ஆமெல்லாம் பார்த்தீங்கன்னா வெல்டு கிராக் இல்லாமல் தரமான கண்டிஷனில் இருந்துட்டு கூடிய 9 கொத்து ஆம் கலப்பைங்க. கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரொட்டாவேட்டருங்க. டேக்ஸ்மேட் ரொட்டவேட்டருங்க. 2023 மாடலுங்க. Multi gear box gear drive ரொட்டவேட்டருங்க. ரொட்டவேட்டரும் பார்த்திங்கன்னா குறைந்த பயன்பாடு தான் பயன்படுத்திக்கிறாங்க.
டோரெல்லாம் தரமான கண்டிஷனில் தான் இருக்குங்க. கத்தியும் நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்தி ரொட்டவேட்டருங்க. கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டிங்க. நல்லா ஹெவி டைப் கொண்ட பெட்டிங்க. வீச்சேஸு, சைடு டோரு, ஃப்ரண்ட் டோரு, உள்ள பிளாட்ஃபார்ம் சீட்டு எல்லாம் பார்த்தீங்கன்னா அரிசல் பொரிசல் ஓட்டை இல்லாமல் தரமான கண்டிஷனில் இருந்துட்டு கூடிய பெட்டிங்க. பெட்டியினுடைய இரண்டு டயர்களுமே நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. பெட்டியினுடைய சேஸ்லாம் பார்த்தீங்கன்னா வெல்டு கிராக் எதுவுமே இருக்காதுங்க. டோர்லும் பார்த்தீங்கன்னா கேப் இல்லாமல் நல்லா ஈஸியாக க்ளோஸ் ஆகக்கூடிய பெட்டிங்க. இந்த Massey Ferguson டிராக்டர், 9 கொத்து ஆம் கலப்பை, ரொட்டவேட்டர் பெட்டி இது அனைத்துமே ஒட்டுமொத்தமாக சேர்த்தி பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டத்தில் உசிலம்பட்டி அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த டிராக்டர், கலப்பை, ரொட்டவேட்டர் பெட்டி இது அனைத்துமே சேர்த்தி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 5,30,000 ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்டாக தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த Massey Ferguson 9000 டிராக்டர் கூட இந்த கலப்பை ரொட்டவேட்டர் பெட்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளை. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.